இட்லியும் காராமூந்தி கிரேவியும் செய்ய போகிறோம். எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மெயின் பொருள் வந்து காராமூந்தி, வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு, பெருங்காயம். இப்போ செய்யறதை பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிட்டு எண்ணெய் ஹீட் ஆனோடனே பெருங்காயம், கடுகு அரை ஸ்பூன் கடுகு போட்டுட்டு கடுகு பொரியட்டோன்ட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணும். வதங்கினோடனே வதங்கிட்டோன்ட்டு தக்காளி போட்டு பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. காராமுந்தியை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் சாப்பிட்ருப்பீங்க. இது மாதிரி இட்லியோடு சேர்ந்து கிரேவியாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இதை செஞ்சு கொடுங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உப்பு காராமுந்திலே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க. இதுக்கு காராமுந்தி செய்து லாங் வீடியோவாக நான் தரேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், வீட்டு மிளகாத்தூள், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், வீட்டு மிளகாத்தூள் 1 ஸ்பூன். காராமுந்திலையும் கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால் காரம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு தண்ணி, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தண்ணி. வெங்காயம் வெந்தோடனே பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்து வெங்காயம் நல்லா வேகணும். வெந்துட்டோடனே நம்ம காராமுந்தியை ஆட் பண்ணலாம். கிரேவி நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. வெங்காயம் நல்லா வெந்து உடஞ்சிச்சு, பூண்டு வெங்காயம்லாம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த காராமுந்தியை இதில் சேர்த்துக்கணும்.
நல்லா இந்த கிரேவி இதுவோட மிக்ஸ் பண்ணி விட்டால் சூப்பராக கிரேவி ரெடி ஆகிடும். ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. ரெடி ஆயிடுச்சு. சுவையான காராமுந்தி கிரேவியும் இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. வாழ்க வளமுடன்.